இரவில் தன் கணவனுடன் தூங்காத எந்த பெண்ணும் பின்னர் வருத்தப்பட வேண்டியதில்லை என்பதற்காக இந்த கதையை கவனமாக கேளுங்கள். வணக்கம் நண்பர்களே, ஞானவர்த கதைகளுக்கு வருக. இன்று நாம் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான தலைப்பை பற்றி விவாதிக்கப் போகிறோம். இரவில் தங்கள் கணவருடன் தூங்காத அல்லது அவர்களை ஒன்றாக தூங்கவிடாத பெண்களின் வாழ்க்கை ஏன் பின்னர் கடினமாகிறது என்பதுதான் இன்றைய தலைப்பு. கணவனும் மனைவியும் தங்கள் உறவின் வலிமைக்கு ஒன்றாக தூங்குவது எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் அது வெறும் பழக்கமா அல்லது அதற்கு பின்னால் ஆழமான காரணங்கள் உள்ளதா? யாராவது இந்த பழக்கத்தை விட்டுவிட்டால் என்ன நடக்கும்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் இன்று ஒரு சுவாரஸ்யமான கதையின் மூலம் பதிலளிப்போம். ஒருவர் செய்த பிறகு வருத்தப்படும் மூன்று தவறுகளைப் பற்றியும் நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். எனவே நண்பர்களே, வீடியோவின் இறுதி வரை எங்களுடன் இருங்கள். இன்று நாங்கள் உங்களுக்குச் சொல்வதை கவனமாக கேளுங்கள். இறுதியில் கருத்து பகுதியில் ராதே கிருஷ்ணா என்று எழுத மறக்காதீர்கள். கிருஷ்ணர் உங்கள் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றுவார். இப்போது நாம் ஒரு சிறப்பு கதையுடன் தொடங்குகிறோம். ஒரு காலத்தில் தேவர்ஷி நாரதர் பகவான் நாராயணனின் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தார். பூமியில் சுற்றித் திரிந்த போது இரவின் இருளில் ஒரு மனிதன் காட்டை நோக்கி வேகமாக நடந்து செல்வதைக் கண்டார். இதைக் கண்டு தேவர்ஷி நாரதர் ஆச்சரியப்பட்டார். எல்லோரும் தங்கள் வீடுகளில் வசதியாக தூங்கிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில், இவ்வளவு தாமதமான நேரத்தில் இந்த மனிதன் ஏன் தனியாக காட்டை நோக்கிச் செல்கிறான் என்று அவர் யோசித்தார். இதை நினைத்து அவரை பின்தொடர முடிவு செய்தார். தேவர்ஷி நாரதர் வானத்தின் வழியாக அந்த மனிதனை பின்தொடரத் தொடங்கினார். அந்த மனிதன் காட்டை நோக்கி நகர்ந்து சிறிது நேரம் கழித்து குடிசைக்கு வெளியே ஒரு அழகான பெண் நின்று கொண்டிருந்த ஒரு குடிசையை அடைந்தார். அவள் மிகவும் அழகாகத் தெரிந்தாள். அந்த இளைஞன் வருவதைக் கண்டதும், வா, நான் உனக்காக நீண்ட நேரமாக காத்திருக்கிறேன், நீ தாமதமாக வந்தாய் என்றாள். அந்த இளைஞன், அன்பே, என் மனைவி இன்று மிகவும் தாமதமாக படுக்கைக்குச் சென்றாள், அதனால்தான் நான் வர தாமதமாகிவிட்டேன் என்றாள். அந்த பெண், பரவாயில்லை, நீ வந்தது நல்லது. இன்று என் கணவரை தூங்க வைப்பதில் நானும் கொஞ்சம் தாமதமாகிவிட்டேன், ஆனாலும் நான் உன் முன் வந்தேன் என்றாள். அன்பான பார்வையாளர்களே, தேவர்ஷி நாரதர் அவர்களின் உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்த போது அந்த பெண், வாருங்கள், சீக்கிரம் குடிசைக்குள் சென்று வாழ்க்கையின் உண்மையான கதையை கற்றுக்கொள்வோம் என்று சொன்னாள். இதை சொல்லி மகிழலாம். இருவரும் குடிசைக்குள் சென்றனர். தேவர்ஷி நாரதர் இதைக் கண்டு ஆச்சரியப்பட்டு, ஓ, பூமியில் இவர்கள் எப்படிப்பட்ட ஆணும் பெண்ணும்! அவர்கள் திருமணமானவர்கள், ஆனால் அவர்கள் தங்கள் வாழ்க்கை துணைவர்களை ஏமாற்றுகிறார்கள். அவர்களுக்கு எதற்கும் வெட்கமோ பயமோ இல்லை. கணவன் மனைவியின் நம்பிக்கையை துரோகம் செய்வது எவ்வளவு பெரிய பாவம்!
இந்த சம்பவத்தைக் கண்ட தேவர்ஷி நாரதரின் மனதில் பல கேள்விகள் எழுந்தன. இந்த கேள்விகளுக்கான பதிலை கண்டுபிடிக்க முடிவு செய்து நாராயண நாராயணனை உச்சரித்துக் கொண்டே வானத்தின் வழியாக கைலாய மலையை நோக்கிச் சென்றார். சிறிது நேரம் கழித்து தேவர்ஷி நாரதர் சிவன் தனது சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த கைலாய மலையை அடைந்தார். தேவர்ஷி நாரதரை பார்த்து சிவபெருமான், வாருங்கள் தேவர்ஷி நாரதர், நீங்கள் கைலாய மலைக்கு வரவேற்கப்படுகிறீர்கள் என்றார். தேவர்ஷி நாரதர் வணங்கி, ஓ கடவுளே, இன்று நான் பூமியை பார்வையிடச் சென்றேன். அங்கே ஒரு விசித்திரமான சம்பவத்தைக் கண்டேன் என்றார். அந்த சம்பவம் என் மனதில் ஒரு பெரிய கேள்வியை எழுப்பியது. அந்த கேள்விக்கான பதிலை அறிய நான் இங்கு வந்துள்ளேன். தயவு செய்து என் சந்தேகத்தை தீர்க்கவும், அது உங்கள் மிகுந்த கருணையாக இருக்கும். சிவபெருமான், தேவர்ஷி நாரதர், நீங்கள் உங்கள் கேள்வியை கேட்க தயங்க வேண்டாம். கேளுங்கள், நான் நிச்சயமாக உங்கள் கேள்விக்கு பதிலளிப்பேன். சிவபெருமானின் வார்த்தைகளுக்கு பதிலளித்த தேவர்ஷ நாரதர், ஓ கடவுளே, சில பெண்கள் ஏன் தங்கள் கணவர்களுடன் தூங்குவதில்லை அல்லது அவர்களை அவர்களிடம் நெருங்க விடுவதில்லை என்பதை நான் அறிய விரும்புகிறேன் என்றார். மேலும், ஒருவர் வாழ்க்கையில் என்ன மூன்று தவறுகளைச் செய்கிறார், அதன் விளைவுகள் பின்னர் அவர்கள் அனுபவிக்க வேண்டியிருக்கும், இதனால் வாழ்நாள் முழுவதும் வருத்தப்படுவார்கள் என்பதையும் அறிய விரும்புகிறேன். இருப்பினும் இந்த தவறுகளை தவிர்ப்பவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொண்டுள்ளனர். இப்போது கேள்வி என்னவென்றால், ஒரு நபர் தங்கள் வாழ்க்கையில் எந்த மூன்று விஷயங்களை செய்யக்கூடாது? நண்பர்களே, சிவபெருமான் தேவர்ஷ நாரதரிடம், ஓ தேவர்ஷ நாரதர், நீங்கள் ஒரு நல்ல மற்றும் முக்கியமான கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு நபரும் இந்த கேள்வியை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சிலர் தங்கள் இளமையில் செய்த தவறுகளால் தங்கள் முழு வாழ்க்கையையும் அழித்துக் கொள்கிறார்கள். தங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்ற விரும்புபவர்கள் இந்த விஷயங்களை அறிந்து கொள்வது மிகவும் முக்கியம். இப்போது நான் உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான மற்றும் தகவல் தரும் கதையை சொல்லப் போகிறேன். இந்த கதையை கவனமாக கேளுங்கள். சிவபெருமான் இதைச் சொன்னவுடன் தேவர்ஷ நாரதர், ஓ கடவுளே, தயவு செய்து இந்த கதையை உடனடியாகத் தொடங்குங்கள், நான் இதைச் சொல்கிறேன் என்றார். நான் ஆரம்பம் முதல் இறுதி வரை கவனமாக கேட்பேன் என்றும் ஒவ்வொரு லோகத்திலும் அதைச் சொல்வேன் என்றும் நான் உறுதியளிக்கிறேன். இதன் பிறகு சிவபெருமான் கதையைத் தொடங்கி, இது பண்டைய காலக் கதை என்றும் ஒரு நகரத்தில் ஒரு விவசாயி இருந்தார் என்றும் கூறினார். அவர் மிகவும் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார், ஆனால் மிகவும் பணக்காரர். அவரது கடின உழைப்பால் விவசாயி விவசாயத்தில் மிகச் சிறப்பாகச் செயல்பட்டார். அவரது பயிர்கள் எப்போதும் நன்றாக இருந்தன. சந்தையில் தானியங்களை விற்று அவர் நிறைய பணம் சம்பாதித்தார். விவசாயிக்கு ராகவேந்திரர் என்ற மகன் இருந்தான். விவசாயி தனது மகனை மிகவும் நேசித்தார். அவருக்கு முழுமையான சுதந்திரம் அளித்தார். ஆனால் அதிகப்படியான சுதந்திரம் குழந்தைக்கு தீங்கு விளைவிக்கும் என்று கூறப்படுகிறது. ராகவேந்திரரும் கெட்ட சகவாசத்தில் விழுந்தார். கெட்ட சகவாசத்தால் ராகவேந்திரர் சூதாட்டத்தைத் தொடங்கினார். தனது பாலியல் ஆசைகளை பூர்த்தி செய்ய மிகச்சிறிய வயதிலேயே கெட்ட பழக்கங்களுக்கு ஆளானார். அவர் விபச்சாரிகளை பார்க்கத் தொடங்கினார். ஒரு நாள் விவசாயி தனது மகன் சூதாட்டம், மது அருந்துதல், மோசமான பாதையில் விழுந்துவிட்டான் என்பதை அறிந்தார். இதனால் விவசாயி மிகவும் கவலையடைந்தார். தனது மகனை இந்த நிலைக்கு இட்டுச் சென்றது என்ன என்று அவர் யோசித்தார். அவரது செலவுகள் கணிசமாக அதிகரித்தன. விவசாயி ஒரு தீர்வை கண்டுபிடிக்க முடிவு செய்தார். பின்னர் அவர் தனது மகனுக்கு திருமணம் செய்து வைக்க ஏற்பாடு செய்தார். விவசாயி திருமணம் செய்து கொண்டு தனது மனைவி வீடு திரும்பியதும் தன்னுடன் பகுத்தறிவு செய்து அவரை சரியான பாதைக்கு கொண்டு வர முடியும் என்று உணர்ந்தார். இதை நினைத்து விவசாயி ராகவேந்திரரின் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்தார். திருமணத்திற்குப் பிறகு ராகவேந்திரர் வீட்டிலேயே இருந்தார். ஏனெனில் அவரது மனைவி மிகவும் அழகாகவும் நல்லொழுக்கமுள்ளவராகவும் இருந்தார். சிறிது நேரம் கழித்து ராகவேந்திரரின் பெற்றோர் முதுமையை அடைந்தனர். ஒரு நாள் அவர்கள் காலமானார்கள். நண்பர்களே, கதையைத் தொடர்ந்து சிவபெருமான், ஓ முனிவர் நாரதரே, இப்போது உண்மையான கதை தொடங்குகிறது என்று கூறினார். ராகவேந்திரரின் மனைவியின் அழகு அவரது பாலியல் ஆசைகளை திருப்திப்படுத்தியது. ஆனால் அவரது மோசமான சூதாட்ட பழக்கம் நீடித்தது. படிப்படியாக அவர் சூதாட்டத்தில் தனது செல்வத்தை இழந்தார். இப்போது அவரிடம் எதுவும் மிச்சமில்லை. பணமோ திறமையோ மிச்சமில்லை. ஒரு நாள் அவரது மனைவி அவரிடம், இப்போது நம்மிடம் எதுவும் மிச்சமில்லை, நீங்கள் ஏன் ராஜாவிடம் சென்று ஒரு வேலையைத் தேடி நாங்கள் வாழ்க்கையை நடத்த முடியும் என்று சிவபெருமான் கூறினார். ஓ நாரதரே, ஒருவர் ராஜாவிடம் வேலை கேட்கச் செல்லும்போது ராஜா முதலில் கேட்பது அவர் என்ன செய்ய முடியும் என்பதுதான். அவருக்கு ஒரு திறமை இருந்தால் அவருக்கு வேலை கிடைக்கும். ஆனால் அவரால் எதுவும் செய்ய முடியாவிட்டால் அவர் பயனற்றவராக கருதப்பட்டு திருப்பி அனுப்பப்படுகிறார். ஒருவரின் திறமையே அவரது உண்மையான அடையாளம். ராகவேந்திரரிடம் பணமோ திறமையோ இல்லை. அவர் வாழ்க்கையில் வருத்தம் மட்டுமே எஞ்சியிருக்கும் ஒரு நிலையை அடைந்திருந்தார். அவருக்கு இரண்டு மகன்களும் இருந்தனர். வீட்டை நடத்துவது கடினமாகிவிட்டது. ராகவேந்திரர் வாழ்க்கையை நடத்துவதற்கு சிரமப்பட்டு தனது உயிர் சக்தியை முழுவதுமாக வீணடித்து விட்டார். ஒரு நாள் ராகவேந்திரர் காமவெறி கொண்ட மனதுடன் தனது மனைவியிடம் சென்றார். அவரது மனைவி அவரிடம், இந்த உலகில் மிகப்பெரிய மகிழ்ச்சி காமத்தில் மட்டுமில்லை, தேவைப்படுபவர்களுக்கு உதவுவதில் உண்மையான மகிழ்ச்சி இருக்கிறது என்று கூறினார். சொந்த ஆசைகளால் குருடாக்கப்பட்டவர்கள் அழிந்து போகிறார்கள். மனைவி, ஐயோ, இப்போது நான் உங்களுக்கு மூன்று பெரிய தவறுகளைப் பற்றிச் சொல்லப் போகிறேன். அவற்றை கவனமாக கேளுங்கள். மனிதர்கள் மூன்று பெரிய தவறுகளைச் செய்கிறார்கள், சில அறியாமலும் சில தெரிந்தேயும். ஆனால் இந்த தவறுகள் அவர்களை வாழ்நாள் முழுவதும் வருத்தப்பட வைக்கின்றன.
முதல் தவறு, வாழ்க்கையின் ஆரம்பத்திலேயே நல்ல கல்வியையும் திறமையையும் கற்றுக்கொள்ளாதது. இளமையில் கல்வியையும் திறமையையும் புறக்கணிப்பவர்கள் தங்கள் தொழில் மற்றும் வாழ்க்கையில் பல சிரமங்களை எதிர்கொள்கிறார்கள். இந்த தவறு உங்கள் முழு வாழ்க்கையையும் பாதிக்கும். இரண்டாவது தவறு, தள்ளி போடும் பழக்கம். நீங்கள் சரியான நேரத்தில் பணிகளை முடிக்கவில்லை என்றால், உங்கள் இளமையில் உங்கள் நேரத்தை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தாவிட்டால், பின்னர் உங்கள் இலக்குகளை அடைவது மிகவும் கடினமாகிவிடும். மூன்றாவது தவறு, கெட்ட சகவாசம். நீங்கள் உங்கள் இளமையில் கெட்ட சகவாசத்தில் விழுந்து கெட்ட பழக்கங்களுக்கு பலியாகிவிட்டால், அது உங்கள் முன்னேற்றத்தை தடுத்து உங்களை அழிவுக்கு இட்டுச் செல்லும். மிக முக்கியமாக உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளாதது. உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை நீங்கள் கவனித்துக் கொள்ளாவிட்டால் எதிர்காலத்தில் நீங்கள் பல நோய்களை சந்திக்க நேரிடும். எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள், அது முக்கியம். பின்னர் மனைவி சொன்னாள், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை தவறாகத் தொடங்கினீர்கள், அது அதனால்தான் இன்று நாம் இவ்வளவு சிரமங்களை எதிர்கொள்கிறோம். இப்போது நான் உங்களுடன் உடல் உறவு கொள்ள விரும்பவில்லை, உங்களுடன் தூங்க விரும்பவில்லை. நான் இப்போது என் வயதில் பாதிக்கு மேல் இருக்கிறேன். கடவுளின் சேவையில் என் நேரத்தை அர்ப்பணிக்க விரும்புகிறேன். நம் ஆன்மாவை பரம ஆத்மாவுடன் இணைக்க வேண்டிய நேரம் இது. மக்கள் தங்கள் இளமை வரை பிரம்மச்சாரி வாழ்க்கை வாழ்கிறார்கள். அதன் பிறகு அவர்கள் திருமண வாழ்க்கையில் நுழைந்து ஒரு மகனை விரும்புகிறார்கள். பின்னர் முதுமையில் பிரம்மச்சாரி வாழ்க்கைக்கு திரும்புகிறார்கள். இப்போது முதுமை வீணாகக் கூடாது. பூஜை, சத்சங்கம் மற்றும் பஜனை செய்ய இதுவே சரியான நேரம். நான் என் வாழ்க்கையை மேலும் வீணாக்க விரும்பவில்லை. இப்போது நான் ஏன் உங்களுடன் உடலுறவு கொள்ள விரும்பவில்லை, ஏன் நான் உங்களுடன் தூங்க விரும்பவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். இப்போது நம் வாழ்க்கை ஒரே ஒரு குறிக்கோளில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும். இப்போது நாம் நம் குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும். பின்னர் கடின உழைப்பில் கவனம் செலுத்த வேண்டும். உடலுறவை மறந்துவிட வேண்டும். கடவுள் நிச்சயமாக நம் பேச்சைக் கேட்பார். நண்பர்களே, கதையை முன்னோக்கி எடுத்துச் செல்கிறார். சிவபெருமான் கூறுகிறார், தேவர்ஷ நாரத் ராகவேந்திரரின் மனைவி சொன்னது சரிதான். உண்மையான இதயத்துடன் என்னுடன் இணைபவர்கள் ஒருபோதும் எதற்கும் குறைவில்லை. பிறகு என்ன நடந்தது? ஒன்று, அந்த பெண் ஒரு வயதான பெண்ணை சந்தித்த நாள். அந்த பெண் தனது பணத்தையும் சொத்துக்களையும் ராகவேந்திரரின் குடும்பத்தினரிடம் ஒப்படைத்துவிட்டு, எனக்கு சொந்தமாக யாரும் இல்லை, எனக்கு ஒரு நாளைக்கு இரண்டு வேளை உணவு மட்டுமே தேவை என்று சொன்னாள். அந்த வயதான பெண் ராகவேந்திரரின் வீட்டில் வசிக்கத் தொடங்கினார். ராகவேந்திரர் தனது இரண்டு மகன்களுக்கும் திருமணம் செய்து வைத்தார். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மகிழ்ச்சியும் நிறைந்த சூழ்நிலை நிலவியது.
தேவாஷ் நாரத், அந்த வயதான பெண்ணின் பணத்தால் ராகவேந்திரரின் குடும்பத்தின் நிலை மேம்பட்டது என்று சிவபெருமான் கூறுகிறார். ஆனால் ராகவேந்திரரின் குணம் இன்னும் மாறவில்லை. அவர் தவறான பாதையில் செல்லத் தொடங்கினார். அவரது சகோதரி அவருடன் தூங்கவும் அவருடன் உடல் உறவு கொள்ளவும் மறுத்துவிட்டார். இதுதான் காரணம். ராகவேந்திரா வேறொரு பெண்ணுடன் உறவு கொள்ளத் தொடங்கினார். இரவில் அவரது மனைவி தூங்கும்போது ராகவேந்திரா வேறொரு பெண்ணுடனான தனது பாலியல் ஆசையை பூர்த்தி செய்ய கிராமத்திற்கு வெளியே உள்ள ஒரு குடிசைக்குச் செல்வார். சிவபெருமான் கூறினார், தேவராஜ் ஸ்ரீ நாரதா, பெண்கள் தங்கள் கணவர்களை முற்றிலுமாக கைவிடுவது சரியல்ல என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் என்று நான் சொல்கிறேன். ராகவேந்திரா மனைவி செய்தது போல் இது நடக்கக்கூடாது. திடீரென்று தங்கள் கணவர்களுடன் தூங்குவதை நிறுத்திவிட்டு உடலுறவு கொள்வது அவர்களை வழிதவரச் செய்யும். சிவன் மேலும் கூறினார், பெண்கள் இந்த மூன்று விஷயங்களையும் மனதில் கொள்ள வேண்டும். எண் ஒன்று, இரவில் தங்கள் கணவர்களுடன் தூங்குவதை ஒருபோதும் முழுமையாக நிறுத்தக்கூடாது. எண் இரண்டு, கணவர் தவறான பாதையில் இருந்தால் அவரை படிப்படியாக சரியான பாதைக்கு கொண்டு வர வேண்டும். இது உடனடியாக சாத்தியமில்லை. எண் மூன்று, குடும்பத்தை நிர்வகிப்பதும் சரியான திசையை காட்டுவதும் பெண்ணின் தோள்களில் உள்ளது. எனவே இந்த விஷயங்களை புரிந்து கொண்டு அவற்றை சரியாகச் செயல்படுத்துவது மிகவும் முக்கியம். எனவே பெண்கள் இரவில் தங்கள் கணவர்களுடன் தூங்குவதை முற்றிலுமாக கைவிடக்கூடாது என்பதை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். இரண்டாவது விஷயம் என்னவென்றால், பெண்கள் ஒரு பெண் தனது கணவருடனான தனது உடல் உறவை ஒருபோதும் முற்றிலுமாக முடிவுக்கு கொண்டு வரக்கூடாது. அப்படிச் செய்தால் அவளுடைய கணவன் மற்ற பெண்களிடம் ஈர்க்கப்படலாம். ஒரு மனைவியின் முதன்மையான கடமை தன் கணவனின் ஆசைகளை புரிந்து கொண்டு படிப்படியாக அவனை மீண்டும் சரியான பாதைக்கு வழி நடத்துவதாகவும், தன் கணவனை நல்ல எண்ணங்கள் மற்றும் செயல்களுக்கு தூண்டும் பெண் சிறந்தவளாக கருதப்படுகிறாள். மூன்றாவதாக, ஒரு கணவன் தனது பாலியல் ஆசைகளில் அதிகமாக மூழ்கியிருந்தால் ஒரு பெண் அவனை மீண்டும் சரியான பாதைக்கு கொண்டுவர பாடுபட வேண்டும். ஆன்மீக சொற்பொழிவு, பாடல்கள் மற்றும் மத விவாதங்களில் ஈடுபட அவள் அவனை ஊக்குவிக்க வேண்டும். இது அவனது சிந்தனையையும் அறிவையும் மேம்படுத்தும். ஆணும் பெண்ணும் வாழ்க்கை வாகனத்தின் இரண்டு சக்கரங்கள். ஒரு சக்கரம் வழிதவறிச் சென்றால் வாகனம் சீராக நகர முடியாது. எனவே பெண்கள் எப்போதும் தங்கள் கணவரின் ஆசைகளை மனதில் கொண்டு அவருக்கு சரியான பாதையை காட்ட வேண்டும். சிவபெருமான் கூறுகிறார், தேவ்ரிஷி நாரதா, குடிசையில் மற்ற பெண்ணுடன் இருந்த ஆண் ராகவேந்திரர் என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். அவரது மனைவி அவருடனான தனது உடல் உறவை முற்றிலுமாக துண்டித்து ராகவேந்திரரை வழிதவரச் செய்தாள். நண்பர்களே, தேவரிஷி நாரதா, உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிக்கவும். தீர்வு கிடைத்ததில் அவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்து நாராயண நாராயணனை உச்சரித்து அந்த இடத்தை விட்டு வெளியேறினார். நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கருத்துப் பெட்டியில் உங்கள் கருத்தை தெரிவிக்கவும். நன்றி. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். வீடியோவை லைக் செய்ய மறக்காதீர்கள். மேலும் அனைத்து பார்வையாளர்கள் மற்றும் சந்தாதாரர்களுக்கும் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா மற்றும் ஓம் நம் சிவாய. முழு வீடியோவையும் பார்த்ததற்கு நன்றி. இனிய நாள்.